வேலை செய்யாமல் முன்னேறுவது எப்படி?
ஹலோ.
ப்ரைவேட் நம்பரா? ஹலோ.
மேடம், நீங்கள் படித்த ஹோலி ஏஞ்சல் ஸ்கூல்லேருந்து பேசுகிறோம். உங்கள் ரீல்ஸ்லாம் பார்த்தா ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்குது.
ரீல்ஸ் ஐடியாஸ்லாம் எல்லாம் நம்மளது இல்லைங்க, எல்லாம்.
மேடம், என்ன பண்ணீங்க?
இல்லை, மேலே கை காமிச்சேன்.
அதெல்லாம் எதுவும் பண்ணாதீங்க. நம்ம ஸ்கூலில் ஆனுவல் டே வருது. அப்போ நீங்கள் கொஞ்சம் வந்து ஸ்பீச் கொடுத்தீங்கன்னாக்கா பசங்களுக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும்.
என்னை நிறைய இன்ஸ்டியூஷனில் கூப்பிட்டாங்க, நான் வேண்டான்னு சொல்லிட்டேன். ஏதோ நான் படித்த ஸ்கூல்னால என்னால் தவிர்க்க முடியாது.
இந்த மனசு தான் மேடம், இந்த மனசு தான் கடவுள் உங்களை எங்கேயோ வச்சுட்டு இருக்காருங்க madam.
Okay, thank you thank you தேங்க்யூங்க.
ஓகே வர்ஷன் மேடம், நான் டேட் கன்ஃபார்ம் பண்ணிட்டு உங்களுக்கு கூப்பிட்றேன்.
லட்சுமியா? என் பேர் ஹரிணிங்க.
ஆடடா, நம்பர் ஒன்று மாற்றி போட்டேன் madam, sir, wrong number.
Wrong நம்பரா? Hello hello hello.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன. மன்னர் பரம்பரை, மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆக்கிட்டாங்க.